வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோடி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாமா? கடந்த கால நினைப்புகளை நீங்கள் கைவிடலைன்னா நிகழ்காலம் வந்து உங்களை கைவிட்டுரும். அதாவது சில பேர் இருப்பாங்க, கடந்த காலத்தை பற்றியே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. எனக்கே இப்படிலாம் நடந்தது, நான் எவ்வளோ அவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணேன், அவங்க கடைசியில் எனக்கு இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினச்சி நினச்சி அதையே நினச்சி பார்த்து அப்படியே மன சோர்வு அடைஞ்சிடுறது. அதை வந்து பக்கத்தில் இருக்கவங்கள்ட்ட அதை சொல்லியே புலம்புறது. இப்படி நினச்சி நினச்சி மனச்சோர்வு அடைஞ்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அப்படியே உடம்பும் அப்படியே சோர்வாகும். அப்படியே படுத்து ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் அப்படியே படுக்கையில் கிடந்துடுறது. இப்படி வந்து அன்னைக்கு நாள் முழுதும் அதுலேயே அப்படியே போயிடும். இந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து அந்த கடந்த காலத்தை நினைக்கிறத அப்படியே குறைச்சிடணும். அதாவது நமக்கு துரோகம் பண்ணவங்க, நமக்கு கெடுதல் பண்ணவங்கெல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு ஜாம் ஜாம்னு இருப்பாங்க. ஆனால் பாதிப்படைஞ்ச நம்ம மட்டும் அதையே நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு நம்ம உள்ள வேலையும் பார்க்காம அப்படியே சோர்ந்து போயிடுறோம். அதாவது அவங்கவுங்க செஞ்ச வினையை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க அப்படின்னு நம்ம மனசளவில் ஒரு தீர்மானம் எடுத்துக்கிட்டு அதை பற்றி நினைக்கிறத அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். யாராவது நம்மக்கிட்ட வந்து அந்த ஏங்க இப்படி ஆச்சு உங்களுக்கு, அவங்க ஏங்க இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா, அதை கிளறி விட்டாங்கன்னா கூட நீங்கள் சரி சரி விடுங்க, அதெல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேச்சுக்கு வந்து ஒரு புல் ஸ்டாப் வச்சிடணும். ஏன்னா அவங்க நமக்கு தூண்டி விட்டு நம்ம வாயிலிருந்து என்ன வருதுன்னு பார்த்து அவங்களோட வாய்க்கு மேல்ற அவலை நம்ம ஆயிடக்கூடாது. என்ன அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி கடந்த காலத்தை நினச்சி நீங்கள் புலம்புறவங்களா இருந்தீங்கன்னா இன்றைக்கே இதுக்கு ஒரு புல் ஸ்டாப் வைங்க. அப்போ தான் வந்து நீங்கள் நிகழ்காலத்தை நல்லபடியாக வாழ முடியும். இன்றைக்கி நம்ம என்ன செய்யலாம்? நம்ம நிகழ்காலத்தில் என்னென்னா நம்ம குறிக்கோளை பற்றி மட்டுமே நம்ம நினைக்கணும். நம்ம குறிக்கோள் என்ன நம்ம தீர்மானிச்சிட்டோம் இல்லையா? அந்த குறிக்கோளை பற்றி மட்டுமே நினைக்கணும். அந்த குறிக்கோள் அடையிறதுக்கான வாய்ப்பை மட்டுமே நினைக்கணும். அந்த வாய்ப்புக்காக நம்ம யாரை பார்க்கலாம், என்ன செய்யலாம், அதுக்கு என்ன இன்றைக்கி ஹார்ட் ஒர்க் பண்ணலாம், நம்மளை பற்றியே நம்ம நினைக்கிச்சிட்டு இருக்கணும். அந்த மாதிரி நம்ம நிகழ்காலத்தில் மட்டுமே நம்ம நல்லா நிம்மதியாக வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஒளிமயமான எதிர்காலம் காத்துக்கிட்டு இருக்கு. சிகப்பு கம்பளம் போட்டு உங்களை வரவேற்கும் அந்த ஒளிமயமான எதிர்காலம். அதனால் இந்த நிமிஷத்துலேருந்து கடந்த காலத்துக்கு, கடந்த கால சோக சம்பவங்களுக்கு ஒரு full stop. All the best. வாழ்த்துக்கள்.